Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின்ல நிறைய புகார் மனுக்கள்லாம் வாங்கி ஒரு கருப்பு பெட்டிக்குள்ள அடைச்சாங்க. அந்த மனுக்கள்லாம் எங்க போயிருக்கு தெரியுமா? அஸ்தி மாதிரி கரைச்சிருக்காங்க. எங்க பார்க்கலாம்.
சிவகங்கை மாவட்டத்தில் பாஜக பிரமுகர் நடு ராத்திரியில கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பாழா போன மதுவை எப்பயா கட்டுப்படுத்துவீங்க என்று அப்பாவிடம் கேட்கிறார்கள் மக்கள். பாஜக நிர்வாகி மரணத்திற்கு யார் பதில் சொல்வது?
சினிமா வரைக்கும் பிரபலமாயிட்டாரு அப்படிங்கிற வரை எல்லா சினிமாக்காரங்க அரசியல்காரங்களுக்கெல்லாம் சாப்பாடு பொங்கி போட்டவர் மாதம்பட்டி ரங்கராஜ். அவருடைய திருமண வாழ்க்கைய பெரிய சலசலப்பாயிருக்கு. இப்போ ஒரு பெரிய பிரேக் வருது, பார்க்கலாம்.
கோயம்புத்தூர் சிட்டியை எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி கோவை பிளான் போட்டு டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஒன் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான கருத்து கேட்பு கூட்டத்தில் பல வகையான பிரச்சனைகள் ஏற்பட்டு பாதியிலே முடிஞ்சிருக்கு. இருந்தாலும் செயல்படுத்த முனைப்பு காட்டுகிறதா திமுக? இதனால் பலனடைபவர்கள் யார் அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்திருக்கு.
மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் பிரச்சனை முடிஞ்ச மாதிரியே தெரியல. இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன? பாஜகவோட கூட்டணி வச்சாங்க, திமுகவோட கூட்டணி வச்சாங்க, அதிமுகன்னு பல விஷயம் சொன்னாலும் உண்மை காரணம் வெடிச்சிருக்கு என்ன?
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம் பார்க்க போறோம். இது சைட்லைன்ஸ்.
இது சைட்லைட்ஸ்.
அரசு பள்ளியில படித்த மாணவர்கள் இருபத்தி எட்டு பேர் ஐஐடியில ஜாயின் பண்ணிருக்காங்க அப்படி சொல்லி, ஆமா, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பதிவை போட, ச்சே எப்பேற்பட்ட சாதனைப்பா, ஐஐடியில ஐஐடியில இருபத்தெட்டு பேர் என்ன சாதனைப்பான்னு சொல்லி கொஞ்ச நேரத்துல அது டேட்டாலாம் எடுக்க பார்க்க போனா எல்லாமே கப்சா புரடா திரிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி.
பெரிய கனவு. இது தமிழ்நாட்டினுடைய சாதனை. யார் அந்த டேட்டாவை எடுத்து சொன்னது?
ஆமா, அதாவது என்னன்னா ஐஐடியில என்ட்ரன்ஸ்ல ரெண்டு இருக்கு.
ம்
ஒன்னு வந்து முதல் நிலை, அதுக்கப்புறம் உயர்நிலைன்னு சொல்லிட்டு இருக்கு.
ம்
முதல் நிலையில ரெண்டு லட்சம் மாணவர்களுக்கு லிஸ்ட்ல வர்றவங்க தான் உயர்நிலை தேர்வு எழுதுவாங்க.
ம்
அதுல டாப்ல வர்றவங்க மட்டும்தான் ஐஐடியினுடைய அந்த படிப்புகளுக்கான சேர்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப ஆமா, இதுதான் ஐஐடியினுடைய படிப்பு.
தகுதி உடையவர்கள்.
ஆனா ஒரு சர்டிபிகேட் கோர்ஸ் இருக்கு, இது மத்திய அரசால் ஆமா, அந்த சர்டிபிகேட் கோர்ஸ்ல நீங்க லெவன்த் முடிச்சிருந்தா போதும், டுவெல்த் படிச்சுட்டு இருக்கும்போது படிக்கலாம், நீங்க வேற ஏதாவது டிகிரி படிக்கும் போது கூட நீங்க படிக்கலாம், வேற காலேஜ்ல நிறைய வசதிகள் இருக்கு அப்படி படிக்கக்கூடிய.
இல்ல, நிறைய சர்டிபிகேட் கோர்ஸ் இருக்கு ஐஐடில, நிறைய டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் இருக்கு, டியூவல் கோர்சஸ் கூட படிக்கலாம், வீக்கெண்ட் கோர்சஸ் இருக்கு.
கரெக்ட். அந்த கோர்ஸ்ல தான் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பேர் சேர்ந்திருக்காங்க. அதுவும் ஐந்து பேர் தான், மீதி இருக்கிற இருபத்தி நாலு பேர் அதுக்கு கூட சேரல அப்படின்ற மாதிரியான ஒரு தில்லாலங்கடி வேலையை திமுக பார்த்துருக்குது. இதுக்கு மார் தட்டிக்கிறாங்க, இருபத்தி எட்டு பேர், ஆஹா ஓஹோ ம் பேஷ் பேஷ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பள்ளிக்கல்வித்துறையில எவ்வளவு ஓட்டைகள் இருக்கு, மாணவர் சேர்க்கை அப்படிங்கிறது அதர பாதாளத்துக்கு போயிருச்சு, கட்டமைப்புகள் சரியா இல்லைன்னு குற்றச்சாட்டுகள் வரும் நிலையில வித்து விளம்பரம் வீண் வேட்டு இதற்கு ஒரு நாள் கூட இது நிக்கல.
ஒரு பள்ளி ஆசிரியர் ஒரு மாணவர் ஆசிரியர்கள் லெவலுக்கு தமிழ்நாடு அரசினுடைய பள்ளிகள் சென்று கொண்டிருக்கு அப்படின்னு ஒரு பெரிய அவலமான சுச்சுவேஷன்ல இதெல்லாம் சொல்லி அப்படியே சமாளிக்க பாக்குறாரா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அப்படின்னு.
ஒரு எட்டு மாசம் தான் இருக்கு, எப்படியாவது உருட்டி திரட்டி அப்படியே மக்களை ஒரு இது அப்படியே கொண்டு போயிட்டேன்னு வச்சுங்களேன், அப்படியே டூ பாயிண்ட் ஓ ஆரம்பிச்சலான்ற ஒரு கணக்குல இருக்காங்க.
அதுல என்னன்னா, இவ்வளவு நாள் நான் எல்லா பள்ளிகளுக்கும் ஆய்வுக்கு போயிருக்கேன் ஆய்வுக்கு போயிருக்கேன்னு சொன்னவர் இந்த டேட்டா எடுக்க தான் போயிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஐஐடியில எத்தனை பேர் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு அந்த டேட்டாவையாவது ஒழுங்கா எடுக்கலான்னு யார் சொல்றாங்க? அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், அவருடைய பையன் அன்புமணி ராமதாஸ், ரெண்டு பேருக்கு இடையில சில மாத காலங்களாக பெரிய போர்னே சொல்லலாம்.
பா,
பையனை கட்சியை விட்டு நீக்கல, ஆனா பையன் வேண்டாங்கிறாரு, இன்னொரு பொதுக்குழு நடத்துறாரு, பையன் இன்னொரு பொதுக்குழு நடத்துறாங்க. என்ன காரணம்னு ராமதாஸ்ட்ட கேட்டா, பாஜக கூட்டணிக்கு போகக்கூடாதுன்னு நான் சொன்னேன், அது பொருந்தாத கூட்டணி, அதிமுக தான் நமக்கான கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொன்னேன், நீ கேட்கல, இதெல்லாம் தான் ராமதாசும் சொன்னாரு. அன்புமணி வாய் திறக்காமலே இருந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு இடையில அவர் கட்சியை விட்டு தூக்குறதும் இவர் சேர்க்கிறதும் இப்படிங்கிற பல்வேறு சம்பவங்கள் இருந்தாலும் கட்சியில யாருக்கிட்ட கேட்டாலும் என்ன பிரச்சனைங்க அப்படின்னா, இல்ல இல்ல அது அவர் முடிவு பண்ணுவாரு, இவர் முடிவு பண்ணுவாருன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. சிலர் பணம் சம்பந்தமான விஷயம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்பதான் உண்மை வந்திருக்கு என்னன்னு. அது நம்ம பத்திரிகையில ஒரு போட்டோ வந்துச்சு, அந்த போட்டோ தான் இப்போ அதுக்கான உண்மை அப்படின்னு தெரிய வருது. இந்த போட்டோ யாரு வெளியிட்டாங்க?
யாரு வெளியிட்டாங்க? Dinamalar வெளியிட்டதுன்னு சொல்லப்படுகிறது. ஆனால் தினமலருக்கு யார் கொடுத்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது.
ஆனா அந்த போட்டோல யார் இருந்தாங்கிறதா மேட்டர். இந்த பிரச்சனைக்கு காரணமான நபர் தான் அதுல இருந்திருக்காங்க. சமீபத்துல மருத்துவர் ராமதாஸ் அவருடைய பிறந்த நாள் கொண்டாட்டங்கள்லாம் இருந்துச்சு. இப்பவும் ஒரு கொண்டாட்டம் நடந்துச்சு, அந்த போட்டோ தான் வந்திருக்கு. அதாவது தன்னுடைய ஐம்பதாவது திருமண நாளை கொண்டாடிக்காரு மகாபலிபுரத்துல மருத்துவர் ராமதாஸ். அதுல அவருடைய மனைவி இருக்கிற இடத்தில் சுஷீலா அப்படிங்கிற செவிலியர் இருந்திருக்காங்க. இந்த போட்டோ தான் ட்ரெண்டிங்ல போச்சு. இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த பிரச்சனை தான் அவங்க வீட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா விஸ்வரூபம் எடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியே ரெண்டு பட்டு இருக்குது அப்படின்னு இந்த விஷயத்தின் மூலமா பேசிக்கிறாங்க.
இப்ப நடக்கக்கூடிய பாமக இரண்டு ஒன்று மூத்த அணி, அப்பா அணி, மகன் அணி அப்படிங்கிறதுக்கான அடிப்படை காரணமே இந்த விஷயம்தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ரெண்டாவது, சமீபத்துல தான் அறுபதாவது திருமண நாளை கொண்டாடினாரு.
ஆமா, அதுல மகனுக்கெல்லாம் போ மகன் போகல அப்படிங்கிற வருத்தம் வேற அவருக்கு இருந்துச்சு.
அதுக்குள்ள என்னப்பா ஐம்பதாவது திருமண நாள்னா சொல்லி, ஓ அப்ப வந்து மனைவி அப்புறம் துணைவியா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இருக்கு. இருந்தாலும் அவர் பர்சனல் அப்படின்னாலும் இந்த தகவல்களை கொடுத்து பொது வெளியில கொண்டு வர்றது யார் அப்படின்ற கேள்வியும் அது இவராத்தான் இருக்கு அப்படின்ற மாதிரியான சந்தேகங்களும் வந்து கொண்டிருக்கும் நிலையில இப்படியெல்லாம் அது நம்ம சொல்லல, சொல்றாங்க யாராவது இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
எஸ், ஓ அன்புமணியே வெளியிட்டிருப்பாரு. ஆனா அன்புமணி சமீபத்துல ஃபேமிலியோட திருப்பதிக்கெல்லாம் போயிட்டு
எவ்வளவு எல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த மாதிரியால இந்த அளவுக்கு இறங்கிட்டாங்களே அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. ஒரு பர்சனல் அப்படிங்கறத இதுக்கு மேல நம்ம விசாரிக்கிறது நாகரிகம் அல்ல.
பர்சனல் லைஃப் குறித்தெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் நான்கு ஆண்டுகள் ஆட்சி நடத்தின பிறகு மக்களுக்கு என்னெல்லாம் குறை இருக்கு அப்படின்னு கேட்கறதுக்காக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு.
அந்த பேருக்கே பஞ்சாயத்துலாம் வந்துச்சு, கோர்ட் போய் கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு வந்தாங்க.
ஆமா, நீ நீதிமன்றம் வரைக்கும் அது நீதிமன்றம் போனது.
அப்படிப்பட்ட பார்வோற்றும் திட்டம்
ஆமா, அத பார்ப்போற்றும் திட்டம். ஆனா இங்க சோசியல் மீடியால என்ன தெரியுமா, உங்களுடன் ஸ்டாலின், அப்போ உங்களுடன் அழிச்சிருங்க, அப்ப இப்ப இது வரைக்கும் யார் கூட இருந்தீங்க அப்படிலாம் நிறைய வண்டி வண்டியா கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. எல்லா கமெண்ட்ஸையும் தாண்டி உங்களுடன் ஸ்டாலினுக்கு நிறைய மனுக்கள்லாம் வாங்கப்பட்டுச்சு. அந்த மனுக்கள்லாம் அந்த புகார்கள் நாலு வருஷத்துக்கு அப்புறமா அது தீந்துருமா அப்படின்னு மனுக்கள் கொடுத்தவங்க எல்லாம் ஏங்கிட்டு இருந்திருப்பாங்கல்ல. அந்த மனுக்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்திருக்கு. இந்த முடிவை யார் சொன்னார்னா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இந்த மனுக்கள்லாம் எங்க இருக்கு, என்ன மாதிரி முடிவை தேடி போயிருக்கு அப்படின்னு. அது ரொம்ப ஆபத்தா தான் போயிருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு. அஸ்தியை கரைப்பதை போல வைகை ஆற்றுல அந்த மனுக்கள்லாம் தூக்கி போட்டிருக்காங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இது உண்மையா?
என்னது, தண்ணீரில் மனுக்களா அப்படின்ற மாதிரி மாவட்ட ஆட்சியர் பொங்கி எழுந்து இதுக்கு நடவடிக்கை எடுங்கப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு கரிசனத்தை காட்டியிருக்காரு. உங்களுடன் ஸ்டாலின் எந்த அளவுக்கு விளம்பரப்படுத்தக்கூடிய ஒரு திட்டமா இருக்கு.
திமுக தலைமையே கலங்கி போயிருக்கு, அரசு அதிகாரிகள்லாம்.
பல பேர் விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அதாவது நாங்க தான் பெஸ்ட், மத்தவங்க எல்லாம் ஒர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. ரைமிங்ல பேர் வைக்கிறீங்களா, அந்த திட்டத்தை சரியா செயல்படுத்துறீங்களான்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறாரு. ஆனா இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படியே வேற லெவல்ல விளம்பரப்படுத்துறாங்க. அதுக்கான காசு மக்கள் பணம். ஆனா அதுக்கு கொடுக்கப்பட்ட மனு எங்க இருக்கு? சிவகங்கை ஆத்துல, மதுரை வைகை ஆத்துல போய் நிக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
அதுல என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு பெட்டி வச்சு எல்லாத்தையும் வாங்கினாங்க. அதனுடைய சாவி எங்க, சாவி எங்கன்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டுட்டு இருந்தாரு. யோ, பெட்டி இருந்து அதுல மனு இருந்தா தானே நீங்க சாவியெல்லாம் கேட்பீங்க, நாங்க மனுவையே காணாம பண்ணிடுறோம் அப்படின்னு யாரோ திட்டம் தீட்டியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த கேள்வியை கேட்டக்கூடாது அப்படின்னு. குடி குடியை கெடுக்கும், குடி நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடானது அப்படின்னு விளம்பரத்தோட மது விற்கிறாங்க தமிழ்நாட்டுல.
பாட்டிலே எழுதியிருக்கேன், குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உயிரை குடிக்கும் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் வாசகம் மட்டும்தான், மற்றபடி நடவடிக்கையில ஒண்ணும் கிடையாது அப்படின்ற மாதிரி. நேத்து பாஜக நிர்வாகி சிவகங்கை சேர்ந்தவர் பொறுப்புல இருக்கார். அவரு பாத்தீங்கன்னா மெக்கானிக்கா இருக்காரு. டெய்லி ட்ரிங்க்ஸ் அடிக்கிறத பழக்கம் இருக்கு. நேத்தும் அந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
தமிழ்நாட்டுல இது ஆயத்தீர்வை.
மது விலக்கு மற்றும் ஆயத்தீர்வை,
அந்த அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க குடிகாரங்கன்னு சொல்லக்கூடாது, அவங்களுக்கு கா ஆஹ் காலையிலேயே விற்கணும், அதுவும் மினியெல்லாம் விற்கணும், கட்டிங்லாம் தனியா விற்கணும் அப்படிலாம் நிறைய விஷயம் சொன்னாரு.
மது பிரியர்கள். ஆமா, சம்பவம் நடக்கும்போது என்னன்னா பக்கத்துலயே ஒரு டீம் ஒரு விசேஷம் இருந்திருக்கு போல இருக்கு. அங்க இந்த தப்பை அடிக்கிறவங்க, தப்பாட்டம் அடிக்கிறவங்க இருந்திருக்காங்க. அவங்களும் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்கும் வார்த்தை முதல் ஆரம்பிச்ச சண்டை கைகலப்பாகி வேற லெவல் ஆயிருக்கு. பிடிச்சி தள்ளி விட்டுருக்காரு. இவர் போய் கீழே விழுந்திருக்காரு. ஸ்பாட் அவுட் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறாங்க. இன்னொருவரும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். குடியினால ஒரு உயிர் போயிருக்கு. பாஜக நிர்வாகி அவரு. எல்லா பிரச்சனைகளுக்கும், சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக தமிழகத்தில் வைக்கப்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமான அடிப்படை காரணமா போதை இருக்கு. ஆனா அந்த போதைக்கான ஒழிப்பதற்கான முயற்சிகள்ல தமிழக அரசு ஈடுபடாம இது போதையில்லா தமிழகம் அப்படின்ற மாதிரியான விளம்பரங்களை மட்டும்தான் தமிழக அரசு தன்னுடைய கவனத்தை செலுத்திட்டு வருது.
இ- இது இதுக்கு இனி எப்படி கவுண்டர் கொடுக்க போறாங்கன்னா, இதெல்லாம் தனிப்பட்ட விரோதம் சார்ந்தது, ரெண்டு பேருக்கும் குடும்ப பிரச்சனை சார்ந்தது, இதுக்கும் டாஸ்மார்க்குக்கோ மதுவுக்கோ சம்பந்தம் இல்லைன்னு அரசு தரப்புல சொல்ல போறாங்க. இதையாவது ஒரு நான்கு செய்தி தொடர்பாளர்கள் ஐஏஎஸ் அதிகாரிகளை போட்டாங்கல்ல, மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் ககன்தீப் சிங் பேடி, அமுதா, ஜே ராதாகிருஷ்ணன், இவங்கெல்லாம் இவங்க இதுக்காவது வந்து ஏதாவது செய்தி சொல்லுவாங்களா அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த செய்தி தொடர்பாளர்களை போட்ட பிறகு எத்தனை முறை செய்தியாளர்களை சந்திச்சாங்கன்னே தெரியாம இருக்குது.
கோவை மாநகர மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கவும் அவருடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் Kovai master plan two thousand forty one அப்படின்ற மாதிரி திட்டத்தை திமுக அரசு அறிவிச்சிருக்காங்க. இதுல என்ன அப்படின்ற பாத்தீங்கன்னா, ஒரு அஞ்சு நகராட்சி இன்னும் பக்கத்துல இருக்க கிராமங்கள்லாம் சேர்த்து அந்த மாநகராட்சியினுடைய எல்லை அப்படியே பெருசுபடுத்துறாங்களாமா.
ம். ஓ, பெரும் மாநகராட்சி மாதிரி உருவாக்குறாங்க, சென்னை மாதிரி, மெட்ரோபாலிட்டன்.
ஸோ ஆமா, அந்த கோவை சிட்டியினுடைய, ஆமா சென்னை மாதிரி, கரெக்ட், சென்னை மாதிரி பண்ண போறாங்க.
ஆ,
ஸோ இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
சென்னையே சென்னையே மாநகராட்சி எப்படி இருக்குன்னு தெரியும்.
பஸ் ஸ்டாண்ட் இல்லாத ஒரு மாநகராட்சியாக இருக்கிறது. இது மாதிரி கோவையும் ஆக்க போகிறார்கள் என்ற கேள்வி முன்வைக்கிறாங்க. இதுக்காக கருத்து கேட்பு கூட்டம் நடத்துறாங்க. அதுல வெட்டுக்குத்துறார்கள் ஆகாததான் குறை, அந்த அளவுக்கு போய் கைகலப்பாய் பாதியிலே எந்திரிச்சு போயிட்டாங்க. ஸோ இந்த திட்டம் எப்படின்றது தெரியல. இதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, திமுகவை சார்ந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய நிலங்களுக்கு இருக்கக்கூடியதெல்லாம் பலன் பெறும் வகையில் இது திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
மதிப்பு கூட்டுறதுக்கு, மதிப்பு கூட்டுவதற்கு ஆ
கரெக்டு அப்படின்ற மாதிரி இருக்கு. குடியிருப்பு பயன்பாட்டுல இருக்கக்கூடிய நிலங்களை விவசாயத்துக்கும் தொழிலுக்கும் எப்படிங்க குடியிருப்புல கான்கிரீட் காடுகளை எப்படி நீங்கள் வயல்வெளிகளாக மாற்றப் போகிறீர்கள் அப்படின்ற கேள்வியை ஒரு பக்கம் முன் வச்சாலும், இதன் மூலியமாக கோவை வளரும் அப்படின்ற மாதிரியான செய்தி சொல்லியிருக்காங்க. இன்னும்
ரியல் எஸ்டேட் பெருக வேண்டும்,
ஆஹ் திமுகவை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் குடியிருப்பு பகுதிகளில் விட்டுட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதாவது என்ன, பக்காவா எங்கெல்லாம் திமுக அது தேவையானது அப்படியே இப்படி போய் அது நம்மால்ரா விட்டுறா அப்படின்ற மாதிரி விட்டு ஒரு மேப் ரெடி பண்ணிருக்காங்க.
எலெக்ஷனுக்கு கொஞ்சம் சேர்க்கணும்ல.
எப்படியாவது எட்டு மாசத்துக்குள்ள இதை நிறைவேற்றிட்டோம்னா அடுத்து வர ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு நம்ம சந்ததி எல்லாம் கஞ்சி காய்ச்சி குடிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமையில அவங்க ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா இது ஆரம்பத்திலேயே முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஸோ மேற்கொண்டு என்ன நடக்கும் அப்படின்றதுல கடுமையான எதிர்ப்பு. ஸோ இந்த திட்டம் வராது அப்படின்னு நினைக்கிறோம்.
இந்த பிளானை யாரு கோயம்புத்தூருக்கு போட்டு கொடுத்த திமுக பொறுப்பாளர்னு தெரியலையே.
ஆமா, என்ன பண்றாங்க தெரியலீங்க, பொறுத்து வந்து பார்க்கலாம். தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை வெற்றிகரமாக முடித்து வைத்து அவங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் போட்டு ஒரு நல்ல விதமா எண்டு கார்டு போட்ட உடனே இன்னைக்கு காலையில ஒரு பரபரப்பு.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு போலீசார் சென்னை கார்பரேஷன் முன்னாடி குவிக்கப்படுறாங்க. என்ன என்ன தகவல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தூய்மை பணியாளர்கள் மறுபடியும் போராட்டம் நடத்த போகிறார்கள், தங்களுடைய அதே கோரிக்கைகளை வலியுறுத்தி.
ஏன்?
என்னங்க எல்லாமே சொல்லி நன்றிகள்லாம் பாராட்டி ஸ்வீட் எல்லாம் வந்து பண்ணாங்க.
ஆமா, விழாலாம் வச்சு அது அமைச்சர், மாநகராட்சியுடைய ஆணையர் எல்லாரும் ஒவ்வொருத்தர் சர்வ் பண்ண.
ஆஹ் பிரிவு உபசார விழா, அந்த துறையே இல்லாத அமைச்சர் சேகர்பாபு முன்ன நின்று எல்லாத்தையும் முடிச்சு வச்சாருங்க. அதுக்கு முன்னாடி எப்படிங்க?
ஆனா இது அந்த துறையினுடைய அமைச்சர், நகராட்சி துறை அமைச்சர் கே என் நேரு எந்த பக்கமுமே இந்த சாப்பாடு போடுறதுக்கு வரவே இல்லை.
ஸோ அப்படிலாம் ஒரு சுபம்னு போட்ட ஒரு இதுக்கு நான் என்ன முடிஞ்சிட்டேன், டு பி கண்டினியூன்ற இது போட்டிருக்காங்க. ஸோ ஐநூறு போலீசார் குவிக்கப்பட்டு காலைல பிரேக்கிங் நியூஸா இருந்து, ஸோ இன்னமும் திராவிட மாடல் அரசு அப்படியே ஒரு அச்சத்திலேயே இருக்குதா?
இல்ல, இந்த அமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரு அஞ்சு ஆறு திட்டங்களை போட்டார, புது ஸ்கீம்ஸ், தனியார் மையத்துல இவ்வளவு ஸ்கீம்ஸ் இருக்கு, இன்னும் மேயர் பிரியா என்ன சொன்னாங்கன்னா, அரசாங்கத்துல இல்லாத அளவுக்கு பெனிஃபிட்ஸ் எல்லாம் அங்க இருக்குது, ஏன் இவங்க வாங்க மாட்டாங்க? தனியார் துறை
அதெல்லாம் அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு தானே இருக்குது, தனியார்ல இருக்கிறவங்களுக்கு இல்லை. இவங்க தான் தனியார்ல கொண்டு போய் கான்ட்ராக்டா வச்சுட்டாங்களே, அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்கிறவனுக்கு தானே வரும் அப்படின்ற மாதிரிலாம் பல கருத்துக்கள் இருக்கு.
காலையில நாங்க சாப்பாடுலாம் கூட போடுறோம் தூய்மை பணியாளர்களுக்கு
அதெல்லாம் கார்பரேஷன் எம்ப்ளாய்க்கு தான், இவங்களுக்கு கிடைக்காது. இதெல்லாம் தெளிவு எல்லாம் வந்துருச்சு.
கிடைக்க
ஸோ அரசு இதை ஆரம்ப கட்டத்திலேயே முளையிலேயே கிள்ளி எறிதான்.
வேலை. ஆமா, வேலை வேலை இருந்தாதானே இந்த பெனிஃபிட்லாம் இருக்கிறதுக்கு, வேலைக்கே இங்க உத்தரவாதம் இல்லையே அப்படின்னு.
அதாவது இது எப்படின்னா, ஏழைகளே இல்லாத நாடாக நாங்கள் உருவாக்குவோம், எப்படி ஏழையெல்லாம் கொன்று அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தூய்மை பணியாளர்கள் இப்படின்னா சத்துணவு ஊழியர்கள் இன்னொரு போராட்டத்தை அறிவிக்கிறதாக அவங்க ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். வாக்குறுதி முன்னூத்தி மூணு, என்ன வாக்குறுதி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வருவதற்காக திமுக கொடுத்த வாக்குறுதி. அதுல முன்னூத்தி மூணுல பாத்தீங்கன்னா, உங்களை பணி நிரந்தரம் பண்ணுவோம், உங்களுக்கான சம்பள உயர்வு கிடைக்கும், உங்களுக்கான பணி பலன்களை பண பலன்களை நாங்கள் கொடுப்போன்ற மாதிரியான சில ஷரத்துகள் இருந்து அந்த மூணா முன்னூத்தி மூணாவது பாயிண்ட்ல தமிழ்ல போட்டிருக்கு. ஸோ அதையெல்லாம் கேட்டு இப்போ என்ன இன்னும் என்ன ஆறு மாசம் தானே இருக்க போறீங்க, அதுக்கப்புறம் நீங்க வரீங்களா இல்லை வேற ஆள் வராங்களா தெரியும், நீங்க தானே சொன்னீங்கன்ற மாதிரி அவங்க கேள்வி கேட்க அவர்களும் போராட தயாராகி விட்டனரா? தூய்மை பணியாளர்களுடைய சென்னை போராட்டம் அது அப்படியே பாத்தீங்கன்னா மற்ற மாவட்டங்களுக்கும் பரவுச்சு. இப்ப அடுத்து சத்துணவு ஊழியர்கள் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏற்கனவே ஆசிரியர்கள்லாம் ஒரு மாதிரி அதே மைண்ட் செட்ல தான் இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகுது தமிழக அரசு?
இனி இங்கெல்லாம் இருந்துட்டு சமூக நீதி நம்ம பேச முடியாது, பேசாம நம்ம பீகார்லயே செட்டில் ஆயிடலாமா, அங்க உள்ளவங்க நம்மள ரொம்ப நம்புறாங்களே அப்படின்னு முதலமைச்சர் நினைச்சிட்டு இருக்கிறாரு. பீகாருக்கு அடுத்தபடியா ஏதாவது வட மாநிலங்கள்ல தேர்தல் இருக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. தேஜஸ்வி ராகுல் காந்தி கேட்டுட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு நாள் போயிட்டு வந்து சப்பாத்தியை மோந்து பார்த்ததுக்கே உடம்பு சரியில்லாம போச்சு. அவர் வேற ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாரு. அட்மிட் ஆகல, சும்மா உடல்நிலை சரியில்லை, ஏன்னா அது வெளிநாடு பயணத்தில் இருப்பதனால் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரியான செய்தி வருது. இந்த பீகார்ல போய் செட்டில் ஆகிறனா சப்பாத்தி எப்படி அவருக்கு ஒத்துக்கும்?
இல்ல, ஹிந்தி பேசுற மாநிலங்கள் நம்மள நல்லா நடத்துறாங்க, டிரான்ஸ்லேட்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, நமக்கு பிரச்சனை இல்லை, நம்மள்ட்ட டைரக்டா யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க.
ராஜீவ் ராஜீவ் காந்தின்னு சொல்லா கூட அவர் ராகுல் காந்தின்னு புரிஞ்சுக்கிறாங்க.
<laughs> மாதம்பட்டி ரங்கராஜ். மாதம்பட்டிங்கிறதே சமையல்ல ஒரு நிறைய கலைஞர்களை உள்ள பகுதி அந்த ஊர். அங்கிருந்து வந்த ரங்கராஜ் டாப்பான சினி ஸ்டாருக்கு, அரசியல்வாதிகள் இவங்களுக்கு எல்லாருக்கும் அவர் தான் குக், கல்யாண வீடு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் குக் அப்படிங்கிறதுல பெரிய பாப்புலர் ஆயிட்டாரு. எனக்கு தனி ஹெலிகாப்டர்ல தான் நான் ஒவ்வொரு இடத்துக்கும் போகணும், அந்த அளவுக்கு நான் பாப்புலரா இருக்கிறேன்னு சொல்லி நல்ல பேர் எடுத்தாரு. தனியார் நிகழ்ச்சிகள்ல எல்லாம் அவர் தான் கெஸ்டா போட்டு ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்டிங் பாயா இருந்தார்.
அவர் அந்த அளவுக்கு பார்க்கக்கூடிய நபராக, வசீகரமான ஒரு ஆணாக அவரை உருவகப்படுத்தியது யார் தெரியுமா?
காஸ்டியூம் டிசைனர்
ஜாய் கிறிசல்டா என்கின்ற ஒரு பெண். அந்த
அவங்களையே திருமணம் செஞ்சுக்கிட்டாரு.
ஆமா, அவரை வந்து ஆமா ரெண்டாவதா செஞ்சுக்கிட்டாரு.
ரெண்டாவது தானே
எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, ஆனா நான் ஏதோ சொல்றாங்க அவங்க கிட்டத்தட்ட ஒரு டைவர்ஸ் ரேஞ்சில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அதை நம்பி இல்ல இல்ல முதல் மனைவியோடு நான் அப்படி இருக்கேன்னு சொன்னதுனாலதான் இரண்டாவது மனைவியான ஜாய் கிறிசல்டாவை திருமணம் செய்வதற்கான ஒப்புதல் அப்படின்றத வாங்குறாங்க, பண்ணிக்கிறாங்க.
யார் அந்த ரெண்டாவது முதல்
ஸோ அவங்களுமே ஒன்னாதான் இருக்கிறாங்க, அவங்க வீட்டுடைய சம்மதத்தோட இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் இப்போ நான் கர்ப்பமாக இருக்கிறேன் ஏழு மாதம்.
யாரு ஃபர்ஸ்ட் மனைவியா ரெண்டாவது மனைவியா?
ஜாய் கிறிசல்டா ரெண்டா ஃபர்ஸ்ட் மனைவிக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குதுங்க.
ஐயோ, ஒரே கன்ஃபியூஷனா இருக்குங்க.
அவங்கள விட்டுருங்க, ஃபர்ஸ்ட் மனைவியை விட்டுருங்க, ரெண்டாவது மனைவி தான் இப்ப பிரச்சனை.
ம், ஓகே, ரெண்டாவது மனைவி. இப்ப அவங்க கூடயும் பிரச்சனையா?
ஆமா, அவங்க என்னன்னா அவங்கள விட்டுட்டு இவர் போயிட்டாரு, முதல் மனைவியோட போயிட்டாரு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி இவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
ம், யாரு கூட? ஓ, முதல் மனைவி கூட.
இந்த குழந்தைக்கு எனக்கு ஒரு பதில் கிடைச்சாகணும் அப்படின்ற மாதிரியான சட்ட ரீதியான போராட்டத்தை அவங்க தொடங்கியிருக்காங்க. பேட்டிலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் ஒரு பிரபலமான நபராக பார்க்கப்பட்டாலும் இப்படி பெண்களை நிறைய பணத்தையும் அவங்க இழந்திருக்காங்க. இவரை ஒரு உருவகப்படுத்தி ஒரு நல்ல தோற்றமான ஒரு சினிமாவில் நடிக்கக்கூடிய அளவிற்காக கொண்டு வந்தது அப்படின்றது அந்த காஸ்டியூம் டிசைனர் தான். ஸோ அதற்கான விலையாக தன்னையே கொடுத்து விட்டார் அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்கு. பர்சனல் விஷயங்கள் நிறைய போயிட்டு இருக்கு. இருந்தாலும் மாதம்பட்டி ரங்கராஜ் என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படின்றத பார்க்கணும்.
வயிற்றில் கருவோடு நீதிக்காக நிற்கிறாங்க. அந்த
என்ன கொடுமையா இருக்குங்க உண்மையிலேயே கேட்கும்போது. ஒரு ஒரு பெண் வந்து கர்ப்பமடைந்திருக்கும் போது எவ்வளவு மகிழ்ச்சியாகவும் அந்த தருணத்தை அந்த எப்படி உணர்வுபூர்வமா உணரணும் அப்படிங்கிறத தாண்டி ஒரு சட்ட போராட்டம் நடத்துற அளவுக்கு கொண்டு வந்து விட்டாங்களேன்னு இருக்கு. உண்மையில என்ன நடந்தது அப்படிங்கிறத அவங்க தான் சொல்லணும். குடும்பத்தினர்லாம் நிறைய சொன்னாங்களாமா, நீ வந்து வெளியிலலாம் ஒன்றும் சொல்லாதமான்னு சொன்னாங்க. ரெண்டாவது அவங்க எல்லாம் சேர்ந்து இருந்ததுக்கும் அவங்களுக்கும் தெரியுன்றாங்க. அதனால டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குமா அப்படின்ற ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாங்களா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. சட்டத்தின்பால் என்ன ப்ரூஃப் இருக்கோ பேப்பர் தான் பேசும், பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
இது சைலைட்ஸ்.
இது சைட்லைட்ஸ். நன்றி.
நன்றி.